வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா வரப்பு களைகள், அதான் அனைத்து வகையான களைக்கொல்லிகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா வயல் வந்து தரிசு நிலங்கள் அடிக்கிறது, அதே மாதிரி களைக்கொல்லிகள் வந்து ரெண்டு விதமான களைக்கொல்லிகள் இருக்குது. ஒன்று வந்து உடனே அழிகிற களைக்கொல்லிகள், இன்னொன்று ஒரு வாரம் கழித்து அழிகிற களைக்கொல்லி. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். அதேமாதிரி புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். விவசாய சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோக்களும் இந்த சேனலில் உங்களுக்கு போட போகிறோம். அதேமாரி உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால், உங்களுக்கு இதை மாதிரி வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லிகளில் வந்து நம்ம வந்து இந்த வரப்பு களைகள்னு சொல்லுவோம். இந்த வரப்பு களைகள்னால் நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. அதனால் அனைத்து வகையான புற்கள், களைகள், அதுமாரி பயிர்கள் மேலே பட்டால் பயிர்களும் அழியும். ஏன்னா இது எது எது மேலே இலை மேலே படுதோ அது அனைத்தையும் அழிக்கக்கூடியதுங்க. இதில் வந்து ரெண்டு விதமான களைக்கொல்லி இருக்குங்க. அதோட கெமிக்கல் பேர் என்ன, அளவுகள், இதனோட பயன்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வரப்பு களைக்கொல்லிகள் வாங்கி நம்ம கடையில் அடிக்கிறோன்னா, நீங்கள் வந்து ஒரு கெமிக்கல் பேரை தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் நீங்கள் கடையில் கேட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி, ஏன்னா ஒரே விதமான களைக்கொல்லியே ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதனால தாங்க. சரிங்க, இப்போ வந்து ஃபஸ்ட்டு களைக்கொல்லிகள் என்னென்னா, இந்த களைக்கொல்லிகள் நீங்கள் அடிச்சிங்கன்னா நீங்கள் அடித்த ஒன் ஹவர்லேருந்தே இந்த களைகள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த களை இந்த களைக்கொல்லியோட பேர் வந்து பேராகுவாட் டைக்ளோரைடு இருபத்தி நாலு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் எஸ்எல்லுங்க. இந்த களைக்கொல்லிகள் வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் ஈரப்பதம் தேவையில்ல வரப்புல. அதுமாரி வயலில் இப்போ அடிக்க போகிறீங்க அப்படின்னா இதுக்கு ஈரப்பதம் தேவை கிடையாதுங்க.
அதேமாதிரி இந்த களைக்கொல்லி அடிக்கிறதுனால மண் கெடாதுங்க. காரணம் என்னென்னா, இது எது மேலே படுதோ, இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ இலை மேலே படுதுன்னா அந்த இலை தண்டை மட்டும்தான் அழிக்கும். இது வந்து ஊடுருவி வேர் வரைக்கும் போகாது. அதே மாதிரி இந்த களைக்கொல்லி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால மழைக்காலங்களில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ப பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் கண்ட்ரோல் கொடுக்கும். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் கொடுக்காது, திரும்பி முளை. ஏன்னா இதை வேரை போய் இதை அழிக்காது. மேல் மட்டமாக இருக்கிற இந்த களைகள் எங்கெங்கே படுதோ அது வரைக்கும் தான் அழிக்கும். இலை தண்டு அந்த மாதிரி அழிக்கும். அதே மாதிரி இது ஸ்ப்ரே பண்ண ஒரு ஒன் ஹவர்லேயே இது வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அதேமாரி இதுக்கு வந்து ஈரப்பதம் தான் அதிகமாக இருக்கணும், இல்லை இதுக்கு எலுமிச்சம்பழம் அந்தமாரி உப்பு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதை டைரெக்டாகவே யூஸ் பண்ணலாம். இதனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல். பயிர் வந்து கொஞ்சம் முதிர்ச்சியாக இருக்குது அந்த களைகள் அப்படின்னா நூற்றி ஐம்பது எம்எல் சேர்த்துக்குங்க. இல்லை இளமாக இளங்கலையாக இருக்குது அப்படின்னா ஒரு நூறு எம்எல்ஏ போதுமானதுங்க. இப்போ அடுத்தது வந்து அடித்து ஒரு வாரம் கழித்து அழியக்கூடிய களைகள் கொல்லியோட கெமிக்கல் பேர் வந்து பார்த்திங்கன்னா glyphosate forty one percentage S L ஃபார்மில் கிடைக்குங்க. இதை அடிக்கும்போது நமக்கு வந்து மிதியடி ஈரம் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து இது வந்து ஃபுல் ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து மிதியடி ஈரம் இருக்கணும். அதான் ஈரம் இருக்கணும் கொல்லை கொல்லையோ வரப்போ, அப்போ தான் வந்து ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். இது எப்படி பயன்படுத்தணும்னா, நூறு எம்எல் ஒரு டேங்க்கு நூறு நூற்றி ஐம்பது எம்எல் மருந்து எடுக்கிறீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அல்லது உப்பு ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று இதை எடுத்து ஒரு டேங்க்கு நீங்கள் ஊற்றி அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. அதேமாரி டைக்ளோரைடு, இது அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது ஊடுருவி வேர் வரைக்கும் அழிக்கிறதுனால மண்ணை வந்து இது பொலபொலப்பு தன்மை எடுத்து கொடுக்கும். பேராகுடைலர் வந்து மண்ணை பொலபொலப்பு தன்மை தராது, கொலகொலப்பு கொடுக்காது. ஏன்னா அது மேலோடு அது செயல்பாடு நின்றுடும். இது வந்து அடி வரைக்கும் போகிறதுனால வேர்களை அழிக்கிறதுனால மண்ணுகள் வந்து கொழகொழப்பு வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. இதை மண் பாதிக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து மண்ணை பாதிக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி தாங்க இது.
இப்போ உங்களுக்கு பேராகுவாட் டைக்ளோரைடுக்கும் கிளைபோசெட்டு இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்ன்றது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாரி கிளைபோசெட்டு வந்து அதே தாங்க, ஒரு டேங்க் வந்து நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் ஒரு அரை அடிக்கு பில்லுக்கு கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வயல்லையோ வரப்புலையோ நீங்கள் வந்து ஒரு நூறு எம்எல் அடிச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருக்குன்னா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல்.
இதை அடிக்கிறீங்கன்னா இதை அடித்து ஒன் வீக் அப்புறம்தான் ரிசல்ட்டே தெரியும், அது சாகிறது களைகள்.
சரி விவசாயிகளே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.